இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னோடய முடியை வந்து எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பக்கமாக முடியை பிரித்து போட்டுக்கோங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் பெரிய பல்லு சீப்பில் வந்து நல்லா சிக்கு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா உள்ளே கையை விட்டு விட்டு நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வந்து முடி எண்டில் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் முடி வெடிக்காமல் இருக்கும். ரெண்டு சைடும் பிரித்து போட்டு தான் தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் நல்லா உள்ளே எல்லாம் போகும் தேங்காய் எண்ணெய். அப்புறம் வந்து சிக்கு எடுத்துக்கோங்க தேங்காய் எண்ணெய் தேய்ச்சக்கப்புறம். அப்புறம் கொண்டை போட்டுக்கோங்க. கொண்டை போட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வாக்கு எடுத்துக்கோங்க. சைடு வாக்கு நான் எடுத்துக்கிறேன். சைடு வாக்கு எடுத்துகிட்டு பின்னி போட்டுக்கிறேன். எந்த கிளிப்புமே குத்த மாட்டேன். வீட்டில் இருக்கும் போது எந்த கிளிப்பும் குத்த மாட்டேன். சிம்பிளாக வந்து பின்னிப்பேன். தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு தலை வந்து பின்னி போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் முடி நல்லா வளரும். தேங்காய் எண்ணெய் வந்து வாரத்தில் 3 நாள்னாச்சு தலைக்கு ஊற்றிக்கோங்க. மீதி நாளில் தேங்காய் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே கீழே விட மாட்டேன். மடித்து போட போட தான் வளரும்பாங்க. நம்ம ஸ்கூல் டேஸ்லாம் டபுள் சைடு ஜடை போட்டு மடித்து தானே போடுவோம். அப்போல்லாம் முடி நல்லா இருக்கும்ல. அதே மாதிரியே இப்போவும் போட்டுக்கோங்க. மடித்து போட்டுக்கோங்க ஒன் சைடாக. இப்போ பொட்டு வச்சு திண்ணூறு வச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.